அதாவது நம்ம ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தோம். சிவனேன்னு உட்காந்து நம்ம பாட்டுக்கு எக்ஸாமுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தோம். இப்போ நம்ம அப்பாவோட ஃப்ரெண்டு யாரோ வீட்டுக்கு வராங்க, வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு அப்புறம் பிள்ளை என்ன பண்ண வைக்கலான் இருக்க ஃபியூச்சர்ல அப்படின்னா, அப்பா சொல்றாரு தெரியல, பார்க்கலாம் மார்க் வரட்டும் அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, அப்பாவோட ஃப்ரெண்டு, நான் வந்து ஏதோ வெளிநாட்டுல ஒரு நல்ல கோர்ஸ் வந்திருக்கான், அதனால வந்துட்டு அதை படிக்க வைக்கலான் இருக்கேன், போய் ஒரு மூணு வருஷம் முடிச்சுட்டு வந்தான்னா இந்தியால ஒரு நல்ல ஃபியூச்சர் அவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ நம்ம அப்பா நம்மளை கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு அங்கிள் சொன்னது கேட்டியா, நல்ல ஐடியாவா இருக்குல்ல, ஸோ நல்ல மார்க் வாங்கினேன்னா உன்னை வெளிநாடு அனுப்பி வைப்பேன் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. நம்மளும் போறோம், வெளிநாடு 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 உட்காடுறோம், படிக்கிறோம் படிக்கிறோம் படிக்கிறோம், படிச்சோம் படிச்சோம் படிச்சோம். ஒரு மூணு வாரம் அப்படி போகுது. அதுக்கப்புறம் பெரியப்பா வராரு ஊர்ல இருந்து. அப்புறம் என்ன பிளான் பண்ணிருக்க குழந்தைய பத்தி, இந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம்னா? ஒன்றும் இல்லை, ஏதோ வெளிநாட்டுல ஒரு நல்ல கோர்ஸ் வந்திருக்காமே, அது படிக்க வைக்கலான்ட்டு இருக்கேன். வெளிநாடா? நான் முடிவு பண்ணிட்டேன், என் பிள்ளைய வந்து ஒரு கிராமமா பார்த்து ஒரு நல்ல ஒரு ஒரு சின்ன டிகிரி ஒண்ணு பண்ண வச்சிட்டு போறேன், அதுக்கப்புறம் அவன் இங்கேயே படிச்சுப்பான், east or west India is the best அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. நம்ம அப்பா யோசிக்கிறாரு, ஆஹ் பரவாயில்ல, பெரியப்பா சொல்றது ஒரு நல்ல பாயிண்டா தான் இருக்கு, வெளிநாடுலாம் போனா வேற மாதிரி ஆயிடுவான், பிறந்த ஊருக்கே திரும்பி வர மாட்டான் அப்படின்னு திரும்பவும் நம்மளை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொல்றாரு, ஆஹ் பெரியப்பா சொன்னது கேட்டியா, அவர் சொன்னதுல ஒரு பாயிண்ட் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு. நம்ம என்ன சொல்ல முடியும், நம்ம தான் ஃபுட்பால் ஆச்சே, வரவங்க போறவங்க எல்லாம் உதச்சு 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 யாரோ எங்கெங்கயோ உதச்சு இன்னைக்கு வாழ்க்கையில இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நம்ம நிக்கிறோம் இல்லையா? ஆனா ஒரு விஷயம் நம்ம முடிவு பண்ணிக்கலாம் இந்த நிமிஷத்துல இருந்து. என்னன்னா, எனக்கு தெரியாது உங்க வாழ்க்கையில யாரெல்லாம் இருக்காங்க, எந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க இருக்கீங்கன்றதெல்லாம் தெரியாது. ஆனா யாரா இருந்தாலும் நம்மள ஃபுட்பாலா அவங்க உதைக்கும் போது நமக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு, நம்ம ஃபுட்பாலா இருக்கலாம், இல்லைன்னா ஃபுட்பால் பிளேயரா மாறிடலாம். ஃபுட்பாலா இருக்கும்போது நம்ம உத வாங்கிட்டு தான் இருப்போம். ஃபுட்பால் பிளேயர் ஆகும்போது அந்த ஃபுட்பாலை எப்படி கொண்டு போறது அப்படின்றதுக்காக எதிர்த்து அடிக்கக்கூடிய உதைக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்குது. சோ நம்ம வாழ்க்கைன்ற ஃபுட்பாலை எப்படி நம்ம விளையாட போறோம், ஒரு பிளேயரா நம்ம மாறிட்டோம் அப்படின்னா நிச்சயமா ரொம்ப அழகா விளையாண்டுட்டு போயிடலாம். இப்ப சொல்லுங்க, நம்ம நம்ம வாழ்க்கையில ஃபுட்பாலா இருக்க போறோமா இனிமே, இல்ல ஃபுட்பால் பிளேயரா ஆயிட போறோமா? ஃபுட்பால் பிளேயராவா? அப்ப மிச்சவங்களாம் ஃபுட்பாலா இருக்கலாமா? சோ எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் முடிவு பண்ணுங்க, இந்த சூழ்நிலைய நான் எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத நல்லபடியா முடிவு பண்ணுவேன் அப்படின்னு. இப்போ ஃபுட்பால் பிளேயரா இருப்போம். இந்த வாழ்க்கை ரொம்ப அழகானது. கஷ்டம், சந்தோஷம், ஏமாற்றம் எல்லாமே சுவாரஸ்யமா இருக்குது.
அப்படி பார்ப்போம், விளையாண்டுட்டு கடந்து போக பார்ப்போம். இல்ல நான் விளையாடல, நான் சீரியஸா தான் இருக்க போறேன், ஏன்னா என்னால தாங்கவே முடியல அப்படின்னாலும் அது அப்படியே தான் போக போகுது, ஒரு மாற்றம் வர போறது இல்ல. சோ.
அஞ்சுவது மடம், எஞ்சுவது திடம், அஞ்சு விரல் தொடுமே ஆகாயம். வெட்டி விடு வினை, எட்டி விடு உனை.